வால்பாறையில் மத்திய அரசை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டோர் கைது. கோவை மாவட்டம் வால்பாறையில் ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கத்தினர் இணைந்து வால்பாறை காந்தி சிலை முன்பு பொது வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் காலை 11 மணி அளவில் நடைபெற்றது. இதில் தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகளை திரும்பப் பெற குறைந்தபட்சம் மாதம் ரூபாய் 26,000 ஊதியம் நிர்ணயம் செய்ய வேண்டும், பொதுத்துறை பங்குகளை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது, தோட்ட நிர்வாகங்கள் தோட்ட தொழிலாளர் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும், தற்காலிக தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும், குடியிருப்புடன் கூடிய கழிப்பறைகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், வனவிலங்குகளிடம் இருந்து தொழிலாளர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மோட்டார் வாகன சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், மின்சார சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும், தோட்ட தொழிலாளர்களுக்கு 3 சென்ட் வீட்டுமனை இலவசமாக வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பொது வேலை நிறுத்தமும் மறியல் போராட்டமும் செய்தனர். இந்த மறியல் போராட்டத்திற்கு LPF, INTUC, AITUC, LLF, CITU, HMS, SKM ஆகிய தொழிற்சங்கங்கள் இணைந்து மறியல் போராட்டம் மற்றும் பொது வேலை நிறுத்தம் செய்தனர். இறுதியில் காவல்துறையினர் மறியல் செய்தவர்களை கைது செய்து வால்பாறை நகராட்சி திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.